சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இந்த எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை வந்து நம்ம வந்து சீரும் சிறப்புமாக எங்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கு எங்கள் மரியாதைக்குரிய மாநில தலைவர் அண்ணா அண்ணாமலை அவர்களின் சட்ட போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றியை தமிழகத்தில் வந்து அனைத்து பகுதியிலும் பைக் ரேலி நிகழ்ச்சி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதில் குறிப்பாக சொல்லணும்னா சென்னை கிழக்கு மாவட்டம் ஆலந்தூர் சட்டமன்ற தொகுதியில் நங்கநல்லூர் பகுதியில் இங்கே இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள், எங்களுடைய சக ஆர்எஸ்எஸ் மூத்த பொறுப்பாளர்கள், எங்களை வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய இந்து அமைப்பினுடைய பொறுப்பாளர்கள், பொதுமக்கள், இவங்களுடைய ஒத்துழைப்போட எல்லாரும் நாங்கள் ஒன்று சேர்ந்து இன்றைக்கி ஒற்றுமை பேரணியாக வந்து உயர்நீதிமன்ற ஆணையை மதித்தும் எங்கள் தலைமையினுடைய எங்கள் தலைவனுடைய வழிகாட்டலின்படியும் இந்த பைக் பேரணியானது நங்கநல்லூர் பழவந்தாங்கல் வேம்புலியம்மன் கோயிலாண்டிருந்து தொடங்கி நங்கநல்லூர் நாலாவது மெயின் ரோடு, ஆறாவது மெயின் ரோடு, எம்ஜிஆர் நகர் வழியாக எம்எம்சிசி காலனி, மூவரசம்பட்டு குளத்தாண்ட போய் முடிஞ்சு அங்கே கொடியேற்றுற நிகழ்ச்சி வந்து நடைபெறுது.
இது வந்து ஒரு தேசிய உரிமை.
இது தேசிய ஒற்றுமை பேரணின்னு சொல்லிட்டு நம்ம வந்து எல்லாருக்கும் விழிப்புணர்வு கொண்டு வரணும். சுதந்திர தினம்னாலே எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வான நாள், எல்லாருக்கும் ஒரு தெரிஞ்ச நாள். ஆனால் இந்த தமிழ்நாடு அரசாங்கம் வந்து ஒரு தேசிய கொடி எடுத்துக்கிட்டு இந்த சுதந்திர நாட்டில் ஒரு பேரணி போகிறது கூட தடை செய்கிறாங்க. இந்த தடையும் வந்து எங்கள் மாநில தலைவர் வந்து வழக்கு தொடுத்து இன்றைக்கி வந்து வழக்கை உடச்சி வழக்கில் வெற்றி அடைஞ்சு இப்போ வந்து பைக் பேரணிக்கு அனுமதி வாங்கி கொடுத்துருக்காரு. இந்த பைக் பேரணிக்கு வந்து ஹைகோர்ட் உத்தரவு கொடுத்த பிறகு எங்களுக்கு காவல்துறை வந்து முழு ஒத்துழைப்பு கொடுத்து பாதுகாப்பு கொடுத்து இன்றைக்கி பைக் பேரணிக்கு வந்து எங்களுக்கு அனுமதி வழங்கியிருக்காங்க. நாங்கள் இந்த பைக் பேரணியை வந்து இப்போ நடத்துகிறோம். என் பேர் வினோத்குமார், மாநில இளைஞரணி செயற்குழு உறுப்பினராக இருக்கேன். சுமார் மூணுலேருந்து நாலு கிலோமீட்டர்.